ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. எங்கள் அம்மா தீபாவளிக்கு என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க பார்க்கலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? தீபாவளிக்கு எல்லாம் ட்ரெஸ் எடுத்துட்டிங்களா? பலகாரம்லாம் சுட்டுட்டிங்களா? என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டோம், வாங்க பார்க்கலாம். இது வந்து பழம் வாங்கியிருக்கோம் படைக்கிறதுக்கு. அப்புறம் ஸ்வீட் வாங்கியிருக்கோம். இது வந்து அக்கா எனக்கு எடுத்து கொடுத்த சாரீ, பாருங்கள் நல்லா இருக்கான்னு.
எந்த கல்லம்மா எடுத்தது?
இது வந்து அக்கா எடுத்து கொடுத்தது, எந்த கடைன்லாம் தெரியல. அப்புறம் வந்து இது சுடிதார் நான் எடுத்தேன். இது வந்து சிதம்பரத்தில் எடுத்தேன். இந்த டாப் இது முந்நூறுரூவா டாப்.
இதோட விலை எவ்வளோம்மா?
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருந்தது, அதனால் எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அதுக்கு ஷால், லெகின், இது எனக்கு. அப்புறம் இது என் தங்கச்சி வாங்கி கொடுத்த சாரீ. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலர் என்கிட்ட இல்லை. பாருங்க சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில்.
நல்லா ஜிகு ஜிகுன்னு இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இது எங்கம்மா எடுத்தது?
இதுவும் சிதம்பரம் தான். சிதம்பரம் ராயலில் எடுத்தது. இதோட ரேட்டு வந்து எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா இதோட ரேட். இப்போ அடுத்த ட்ரெஸ்ஸு பார்க்கலாம். இது வந்து என்னோடய பெரிய பொண்ணு ட்ரெஸ்ஸு. எப்போவும் மேட்சாக எடுப்பேன், இந்த வருஷம் மேட்சாக கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஒரே கலராக வேறு வேறு கலர். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது மேலே வந்து கோட்டு உண்டு, கோட்டு உண்டு ஃப்ரெண்ட்ஸ். இதோட விலை வந்து ஆயிரரூவா தான், ஆயிரத்தி இருபத்தி ஆறுரூவா.
இதுவும் சிதம்பரத்தில் எடுத்தது.
கடை பேர் என்னம்மா?
கடை வந்து மிலன். பத்து கடை ஏறி இறங்கி ஒரு கடை ரெண்டு கடையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருந்தது. இது வந்து யாருக்கு சொல்லு? அப்பாவுக்கு. இது வந்து சீர்காழிலே அவங்க எடுத்துக்கிட்டாங்க. ரெண்டு சட்டை பாருங்கள். அப்புறம் பேண்ட். இது மூணுமே ஆயிரத்தி நூறுரூவா இதோட விலை. அப்புறம் இது கைலி, அப்புறம் பனியன். இதோட விலை வந்து ஐநூறுரூவா. உள்ளார ட்ரெஸ் இருக்குங்க. இது வந்து எனக்கு நைட்டி. இது வந்து திருமுல்லை வாசலில் எடுத்தது பாலாஜியில், முந்நூறுரூவா. இது வந்து சின்ன பாப்பா ட்ரெஸ்ஸு. இது சிம்பிளாக எடுத்தது ஒன்று, இன்னொரு ட்ரெஸ்ஸு கிராண்டாக எடுத்தது. இதுவும் சிதம்பரத்தில் தான். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ரேட்டு வந்து எழுநூற்றி எண்பத்தி மூணு ரூபா இந்த ட்ரெஸ்ஸு. அப்புறம் இது பெரிய பாப்பாவுக்கு மாற்று ட்ரெஸ், ஒரு பேண்ட்டு, அப்புறம் ஒரு டிஷர்ட், அப்புறம் துண்டு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். வேறு என்ன, இது வளையல் மணி எல்லாம் வாங்கியாச்சு. அப்புறம் பசங்களுக்கு இது உள்ளாடை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.